செய்திக் கதம்பம் இன்றைய செய்திக் கதம்பத்தில் சென்னையில் நடைபெற்ற தியோசபிக்கல் சொசைட்டியின் நூற்று நாற்பத்தி ஒன்பதாவது சர்வதேச மாநாட்டில் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி பங்கேற்று பேசிய உரை மத்திய அரசின் வேளாண் திட்டங்களின் பலன்கள் குறித்து வேலூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதளப் பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன தியோசபிக்கல் சொசைட்டியின் சர்வதேச மாநாடு சென்னையில் நேற்று நடைபெற்றது இதில் பங்கேற்று உரையாற்றினார் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர் பேசும்போது Weapons of mass destruction, a world which would be equitable, free from poverty and disease. Where are we today? Today, nuclear weapons have multiplied many times, many fold, and they are in far many more hands than it was before. Each one of them having enough stockpile to destroy this world many times over. Look at the inequalities, deprivation, the hunger, starvation—we have in this world a large segment of humanity is malnourished, is hungry. Look at the climate; Mother Earth is heating up due to reckless exploitation of its resources, its assets, which they, they call it resources with the anthropocentric view of life that. Humans are the Lord and Master of the creation, and the whole creation is meant for their enjoyment. In the race for enjoyment, they have devastated the climate, the environment, and now elements are angry. They are visiting, they are showing their wrath time to time. These are curtain raisers. If you look at the technologies, now the latest advancement in technology, they are trying or they are asserting to deny the very existence of human agency. They say, machine. Will replace the humans not for doing the work but even as humans themselves. They will be thinking, they will have consciousness, they will be super intelligent, far more efficient. The very definition of human being, the meaning of human being, is being questioned and questioned with arrogance, so called scientific arrogance. This advancement are further increasing the asymmetry, asymmetry in wealth and power. This unstable world, where is it heading? Is it sustainable? I don't think so. Then, what is the way forward? At individual level, there have been people, there have been people who have been pursuing the truth, the realization that we are all part of larger whole. We are one and the same. We are like leaves, million leaves on a tree. Each leaf looks different, but out of the tree it has no existence. We are all integrally one. this realization is being pursued by at the individual level வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு வேளாண் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவது அம்மாவட்ட விவசாயிகளுக்கு பெரிதும் பயனளிப்பதாக உள்ளது இது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மத்திய அரசு வேளாண்மை துறையில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது இதன் மூலம் நாட்டில் வேளாண்மை செழிக்கவும் விவசாயிகளுக்கு கூடுதலான வருவாய் கிடைக்கும் வகையிலும் நடவடிக்கை எடுத்து வருகிறது மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களின் மூலம் வேலூர் மாவட்டத்தில் உள்ள சுமார் ஐம்பத்தெட்டாயிரம் விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர் தற்பொழுது மத்திய அமைச்சரவை விவசாயிகளுக்கு டிஏபி உரமானியம் வழங்க ரூபாய் மூவாயிரத்தி எட்நூறு கோடி நிதி ஒதுக்கி ஒப்புதல் அளித்திருப்பதற்கும் பயிர் காப்பீடு திட்டத்தை மேலும் ஓராண்டுக்கு நீட்டிக்க செய்திருப்பதால் வேலூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் வரவேற்று மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர் இது குறித்து விவசாயிகள் தங்கள் கருத்தை தெரிவிக்கையில் மோடி அய்யா மோடியா வந்துட்டு இந்த உரத்துக்கெல்லாம் மானியம் கொடுத்துருக்காரு அது போன வருஷத்துக்கு முடிவுக்கு வந்துடுது இப்போ நேற்றுக்கு முன்னாடி திரும்பவும் மானியம் கொடுக்கறதுக்காக அறிவிச்சிருக்கிறாரு பயிர் காப்பீட்டு திட்டம் வந்து போன வருஷத்துக்கு முடிவுக்கு வந்தது இப்போ மழை வெயில் இதனால் பாதிக்கப்பட்ட பூச்சி தாக்குதலாம் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக திரும்பவும் அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறாரு அறிவிச்சிருக்காரு வரவேற்கத்தக்க ஒரு நல்ல விஷயம் அது மத்திய அரசாங்கம் பல திட்டங்களை அறிவிச்சிட்டு இருக்காங்க எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு நாலு மாசத்துக்கு ஒரு தடவை ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மானியம் போடுறாரு அதை வச்சு நாங்கள் வித நெல் இதெல்லாம் உதவுது பயிர் வைக்கிறதுக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது நேற்று வந்து உரம் வைக்கிறதுக்காக மானியம் அறிவிச்சிருக்காரு மோடி அவர்கள் அதற்கு மிகப்பெரிய நன்றி எங்களுக்கு விவசாயத்துக்கு நல்லா உதவுறாரு பயிர் காப்பீடு திட்டத்திற்கு மோடி அவர்கள் நிதி ஒதுக்கியிருக்காரு அதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சு நேற்று வந்து உரம் வாங்கிறது மானியம் அறிவிச்சிருக்காரு பயிர் காப்பீட்டு நிதிக்கு அறிவிச்சிருக்காரு இது ஒன்று ஒன்று பயிர் வைக்கத்தினோட யூஸ் பண்ணலாம் யூஸ் ஆக இதுவாக இருக்குது இந்த மாதிரி விவசாயங்களுக்கு சிறு குறு விவசாயிலருந்து எல்லாருக்கும் நல்ல மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு நாள் கல்லூரி மாணவி நிகழ்ச்சி குறித்து எமது செய்தியாளர் தரும் தொகுப்பு ஆரம்ப காலம் தொட்டே மகளிருக்கான வாய்ப்புகள் மிக எளிதாக கிடைப்பதில்லை ஒவ்வொரு காலகட்டத்திலும் விடாமுயற்சியுடன் மகளிர் மேற்கொண்ட போராட்டங்களே அவர்களுக்கான வாய்ப்புகளை பெற்றுத் தந்திருக்கின்றன இன்றிருப்பதைப் போல உயர்கல்வி கற்கும் வாய்ப்பு முப்பது வருடங்களுக்கு முன்பு பெரும்பாலான பெண்களுக்கு கிடைக்கவில்லை இளம் வயது திருமணம் குடும்ப பொருளாதாரம் என ஒவ்வொரு குடும்பத்திலும் நிலவிய சூழல் காரணமாக கல்லூரிக்கு செல்ல முடியாதவர்கள் ஏராளமாக உள்ளனர் அவர்களின் மகிழ்ச்சியை மீட்டெடுக்கும் வகையில் சேலத்தில் நடத்தப்பட்ட ஒருநாள் கல்லூரி மாணவி நிகழ்ச்சி அனைத்து தரப்பினரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது நாள்தோறும் தங்களின் குழந்தைகளை கல்லூரிக்கு அனுப்புவோர் இன்றைக்கு அவர்களே கல்லூரி மாணவியராக செல்லும்போது சிறகே இல்லாமல் பறக்கும் பறவை போன்றே காட்சியளித்தனர் ஒருநாள் கல்லூரி மாணவிகளுக்கு அடிப்படை தொழில் முனைவோர் பயிற்சி தியானம் யோகா ஆடை வடிவமைப்பு துறைகளில் வகுப்புகள் நடைபெற்றன தங்களுடைய மகள் வயது பெண்களுடன் மாணவிகளில் ஒருவராக அனைவரும் கல்வி பயின்றனர் இளம் வயதில் கிடைக்காமல் போன கல்லூரி பருவத்தை நினைத்து நினைத்து இயக்கப்பட்ட நிலையில் ஒரு நாள் கல்லூரி மாணவி அனுபவம் மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருப்பதாக மகளிர் தெரிவித்தனர் ரொம்ப இருக்கு பசங்கள்லாம் படிச்சிருக்காங்க நம்ம வர முடியலையான்னு இருந்தது இப்போ வந்து இதெல்லாம் பார்க்குறப்போ கண்டினியூ பண்ணலாமான்னு இருக்கு டென்த்து படிக்கும் படிக்கும்போதே என்னை மேரேஜ் பண்ணிட்டாங்க ஃபஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் ரேஞ்சில் தான் பண்ணிட்டு இருந்தேன் கல்யாணத்துக்கு பின்னாடி படிக்கணும் கூட ரொம்ப கரஸில் கூட படிக்கணும்னு நான் கேட்டேன் கண்டிப்பாக அதெல்லாம் அலோவ் பண்ணவே இல்லை ஆனால் நாற்பத்தி ஏழு வயசில் எனக்கு அந்த காலேஜோட அனுபவம் எனக்கு இன்னைக்கு கிடைக்கிது அதை நான் கண்டிப்பாக மிஸ் பண்ண விரும்பவே இல்லை என் லைஃப்பில் இது மாதிரி ஒரு நடக்குமானே கனவுல கூட நான் நினச்சி பார்த்ததே இல்லை காலேஜுக்குள்ளே வந்து இப்படி உட்காருவேன் இவங்களோட இப்படி இருப்பேன்னு நினச்சி பார்க்கவே இல்லை ஆனால் இன்றைக்கி எனக்கு கிடைச்சது வந்து அது எப்படி சொல்கிறதுன்னு தெரிலிங்க சார் ரொம்ப எனக்கு வர பிரசாதம் கூட சொல்லலாங்க சார் ரொம்ப இளைய அனைத்து வசதி வாய்ப்புகளும் ஒரு காலத்தில் அவர்களின் பெற்றோருக்கு எட்டா கனியாக இருப்பது என்பது பெரும்பாலானவர்களுக்கு தெரிவதில்லை நடுத்தர மற்றும் முதுமையை நெருங்கி கொண்டிருப்பவர்களுக்கு கிடைத்த இந்த அனுபவம் நிச்சயம் அவர்களின் மனதை மலர் செய்திருக்கும் என நம்பலாம் சேலத்தில் இருந்து ஜி விஜயகுமார் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மனநலன் மேம்பாட்டில் வருங்காலங்களில் கவனம் செலுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார் புதுதில்லி அசோக் விகாரில் மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் புதிதாக கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை பார்வையிட்டு ஆய்வு செய்த பிரதமர் திரு நரேந்திர மோடி அங்குள்ள மக்களிடம் கலந்துரையாடினார் மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு அப்துல்லா கலீல் இன்று புதுதில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார் இருதரப்பு பொருளாதார ஒத்துழைப்பு மேம்பாடு பாதுகாப்பு குறித்து இருவரும் விவாதித்ததாக அமைச்சர் கூறியுள்ளார் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கை அடிப்படையில் மாலத்தீவின் வளர்ச்சிக்கும் செழுமைக்கும் இந்தியா தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் என்றும் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார் அசாம் மாநிலம் குவஹாத்தியில் உள்ள கோக்ரஜஹாரில் ஆகாஷ்வாணி பண்பலை ஒலிபரப்பு நிலையத்தை காணொலி வாயிலாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் திறந்து வைத்தார் இது அப்பகுதியைச் சுற்றியுள்ள எழுபது கிலோமீட்டர் சுற்றுப்பகுதியில் தரமான ஒலிபரப்பு சேவையை வழங்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது பொலிவியா நாட்டிற்கு மனிதாபிமான அடிப்படையில் தீத்தடுப்பு கருவிகள் முதலுதவி பெட்டிகள் மருந்துப் பொருட்கள் உள்ளடக்கிய பதினாறு டன் பொருட்களை இந்தியா அனுப்பி வைத்துள்ளது காட்டு தீயினால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்பு மற்றும் சுகாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ள இது உதவும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது